ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. வீட்டிலையே மந்தி மசாலா ரெடி பண்ணி ஃபிஷ் மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட் நான் ரெடி பண்ணது எப்படி மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ லாஸ்ட்டில் பிரேஸ்லெட் எல்லாமே நான் ரெடி பண்ணதை அட்டாச் பண்ணியிருக்கேன். மீன் வாங்க போயிருந்தோம், அப்போ வீடியோ எடுத்தால் நண்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எந்த மீனில் வேண்டாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஹம்மூர் மீனில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். மீனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மந்தியோட மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்பூனால் தான் எல்லாமே போடுறேன். நான் சொல்கிற அளவை கரெக்டாக போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் முழு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். ட்ரை லெமன் ஒன்று எடுத்துக்கணும். அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளார உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. உள்ளார உள்ள விதை இருந்தாக்க கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. மீனில் மசாலா தடவி வைக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மந்தி மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஆலிவ் ஆயில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. Sumaiya's Kitchen ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன், ஃப்ரீ டைமில் பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப திக்காக இருந்தால் ஆலிவ் ஆயிலே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீனில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தடவி வச்சிடணும். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது மீனில் மசாலாவை தடவி வெயிட் பண்ணணும். அப்போ தான் மசாலாலாம் நல்லா மீனில் இறங்கி நல்லாயிருக்கும். ஓவனில் வச்சு கிரில் பண்ணிக்கிறேன். நீங்கள் தவாவில் கூட கிரில் பண்ணிக்கலாம். மீனில் லைட்டாக மேலே எண்ணெய் தடவிக்கணும். ரெண்டு சைடுமே, உள்ளார சைடுமே லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சு எடுக்கணும். ஒவ்வொரு ஓவனில் ஒவ்வொரு டைமிங் இருக்கும், அதே மாதிரி பார்த்துக்கோங்க. மந்தி ரைஸ் செய்கிறதுக்கு ஆலிவ் ஆயில் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கணும். ரெண்டு பீஸ் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மந்தி மசாலா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் ஸ்டாக் ரெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், அதனால் இதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும்.
லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குடைமிளகாய் அரை கப் சேர்த்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். குடைமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். பாஸ்மதி அரிசி ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ட்ரை லெமன் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தண்ணி கொதிச்சிருச்சு. பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் பாஸ்மதி அரிசி, அதை சேர்த்துக்கலாம். மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்தியை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயே மசாலா அரைச்சி சூப்பராக இருக்கும். ரைஸை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சு. மூடி வச்சு ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இருபது நிமிஷம் வேக விடணும். இடையில ஒரே ஒரு டைம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மந்தி ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். மீனும் நல்லா கிரில் பண்ணியாச்சு. மீனை ரைஸ் மேலே கொஞ்சம் நேரம் வச்சு மூடி வச்சிடணும். ஃப்ளேமை ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும். மீனை எடுக்கக்குள்ளே உடஞ்சிருச்சு லைட்டாக. ஃபிஷ் மந்தி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட் இது எல்லாமே நான் ரெடி பண்ணது. நான் எப்படி மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிரேஸ்லெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Sumaiya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.